ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஹரியானா மாநிலத்தில் இன்று பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். லேசர் ஒளிக்கற்றைகளை பயன்படுத்தி ஏவுகணைகள், ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தும் திறன் பெற்ற நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது. வங்கி மற்றும் நிதி சார்ந்த தகவல்கள் நாட்டு மக்களுக்கு எளிதில் கிடைக்கும் வகையில் ரிசர்வ் வங்கி அதிகாரப்பூர்வ வாட்ஸ் அப் சேவையை தொடங்கியுள்ளது. அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ள கூடுதல் வரி விதிப்புகளை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று சீனா வலியுறுத்தியுள்ளது. உலகக்கோப்பை டேபிள் டென்னிஸ் போட்டி இன்று சீனாவின் மக்காவில் தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஹரியானா மாநிலத்தில் இன்று பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அம்பேத்கர் பிறந்த நாளான இன்றைய தினம் ஹரியானா மாநிலத்தின் வளர்ச்சிப் பயணத்திற்கு அர்ப்பணிக்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். காலை பத்து பதினைந்து மணியளவில் ஹிசார் அயோத்தி இடையேயான வர்த்தக ரீதியிலான விமான போக்குவரத்தை தொடங்கி வைப்பதுடன் அந்த விமான நிலையத்தின் புதிய முனையத்திற்கும் அடிக்கல் நாட்டவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் யமுனா நகரில் உயிரி எரிவாயு ஆலை, எண்ணூறு மெகாவாட் அனல்மின் நிலையத்திற்கு அடிக்கல் நாட்டுவதுடன் பாரத் மாலா திட்டத்தின் கீழ் ரிவாரி புறவழிச்சாலையை தொடங்கி வைக்க உள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். லேசர் ஒளிக்கற்றைகளை பயன்படுத்தி விமானங்கள், ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தும் திறன் பெற்ற நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் ஒரு பிரிவான ஹைதராபாத்தில் உள்ள உயர்சக்தி சாதனங்கள் மற்றும் அறிவியல் மையம் ஆந்திர மாநிலம் கர்னூல் பகுதியில் மேற்கொண்ட சோதனை வெற்றிகரமாக அமைந்ததாக டிஆர்டிஓ நிறுவனத்தின் தலைவர் திரு சமீர் காமத் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவுக்கு பிறகு இந்த தொழில்நுட்பத்தை பெற்றுள்ள நான்காவது நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். இது ஒரு தொடக்கம் என்றும் தொழில் நிறுவனங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுடன் இணைந்து அடுத்த கட்ட சோதனைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் திரு சமீர் காமத் கூறியுள்ளார். வங்கி மற்றும் நிதி சார்ந்த தகவல்கள் நாட்டு மக்களுக்கு எளிதில் கிடைக்கும் வகையில் ரிசர்வ் வங்கி அதிகாரப்பூர்வ வாட்ஸ் அப் சேவையை தொடங்கியுள்ளது. போக்குவரத்து வசதி குறைவான மற்றும் தொலைதூரங்களில் வசிக்கும் பயனாளிகளுக்கு உதவும் நோக்கில் இந்த சேவை தொடங்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பான டிஜிட்டல் பரிவர்த்தனை மற்றும் நிதி முறைகேடுகளை தடுப்பது குறித்த விழிப்புணர்வு தகவல்கள் இந்த சேவை மூலம் வழங்கப்படும் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. மேலும் வாடிக்கையாளர்கள் தங்களது வங்கி உரிமைகள் மற்றும் ரிசர்வ் வங்கியின் கொள்கை மாற்றம் குறித்த அறிவிப்புகளையும் இந்த வாட்ஸ் அப் சேவை மூலம் அறிந்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ள கூடுதல் வரி விதிப்புகளை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என சீனா வலியுறுத்தியுள்ளது. சீனா தவிர பிற நாடுகளுக்கான வரி உயர்வை தொன்னூறு நாட்களுக்கு நிறுத்தி வைப்பதாக அறிவித்துள்ள அதிபர் திரு ட்ரம்ப், சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீதான வரி நூற்று நாற்பத்தைந்து சதவீதமாக அதிகரிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சீன வர்த்தக அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்கா தனது பிழைகளை திருத்திக் கொள்ளும் வகையில் முக்கிய நடவடிக்கையை மேற்கொள்வது அவசியம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளும் ஒருவரை ஒருவர் மதித்து சரியான பாதையில் செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் சீனா கேட்டுக் கொண்டுள்ளது. மிசோரம் மாநிலத்தில் மத்திய அரசின் வருவாய் புலனாய்வு துறையினர் மேற்கொண்ட சோதனையில் சுமார் ஐம்பத்து இரண்டு கிலோ எடையுள்ள போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. இதன் மதிப்பு ஐம்பத்து இரண்டு கோடி ரூபாய் என்று நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரக்கு வாகனத்தின் தார்பாலின் அடுக்குகளுக்குள் மறைத்து வைத்து நூதன முறையில் இவற்றை கடத்தி வந்த இரண்டு பேரையும் கைது செய்தனர். இந்த போதைப் பொருட்கள் மியான்மரிலிருந்து கடத்தி வரப்பட்டதாகவும் நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. மகாராஷ்டிர மாநிலம் நாக்பூரில் தோல் வங்கி ஒன்றை உடனடியாக ஏற்படுத்த வேண்டும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னவிஸ் அறிவுறுத்தியுள்ளார். உம்ரத் பகுதியில் நிகழ்ந்த தீ விபத்தில் காயமடைந்து நாக்பூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தொழிலாளர்களை சந்தித்து அவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை குறித்து மருத்துவர்களிடம் அவர் கேட்டறிந்தார். அப்போது பேசிய திரு தேவேந்திர பட்னவிஸ், அண்டை மாநிலங்களில் ஏற்படும் பல்வேறு தீ விபத்துகளில் காயமடைவோர் சிகிச்சைக்காக நாக்பூர் மருத்துவமனைக்கு அதிக அளவில் வருவதால் இப்பகுதியில் தோல் வங்கியை ஏற்படுத்துவது அவசியம் என்றார். மத்திய பிரதேச மாநிலம் உஜ்ஜயினியில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் ஆண்டு நடைபெறவுள்ள கும்பமேளாவுக்கான ஏற்பாடுகளை ரயில்வே அமைச்சகம் தொடங்கியுள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் நகரிலிருந்து ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா வழியாக புதுதில்லி செல்லும் புதிய ரயில் சேவையை மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லாவுடன் இணைந்து அவர் தொடங்கி வைத்தார்.
இந்நிகழ்ச்சியில் பேசிய திரு அஸ்வினி வைஷ்ணவ், இந்த ரயில் பல்வேறு முக்கிய இடங்களை இணைக்கும் வகையில் இயக்கப்படுவதாக கூறினார். இந்த ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டில் மத்திய பிரதேச ரயில் திட்டங்களுக்கு பதினான்காயிரத்து எழுநூற்று நாற்பத்தைந்து கோடி ரூபாயும், ராஜஸ்தான் மாநில ரயில் திட்டங்களுக்கு ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது கோடி ரூபாயும் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். பிரதமரின் முத்ரா திட்டம் தமிழகத்தின் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியன் வங்கி சார்பில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு கடனுதவி வழங்கப்பட்டுள்ளதாக மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் திரு திலீப் தெரிவித்தார்.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இந்தியன் வங்கி முன்னோடி வங்கியாக செயல்பட்டு வருகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் முப்பது கிளைகளுக்கு மேலாக இந்தியன் வங்கி கிளைகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. கடந்த பத்து வருடங்களாக முத்ரா கடன் திட்டம் வந்து சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில். அதில் வந்து கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்து இருநூறு பயனாளிகளுக்கு நானூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் முத்ரா கடன்கள் வழங்கப்பட்டுள்ளன. தற்பொழுது மத்திய அரசின் இப்ப புதிய அறிவிப்பான பத்து லட்சம் ரூபாய் கடனிலிருந்து இருபது லட்சம் ரூபாய் தரின் திட்டத்தின் மூலம் உயர்த்தப்பட்டுள்ளது. பத்து லட்சம் ரூபாய் உள்ள கடன் உதவிகளுக்கு எந்த ஒரு பிணையமும் வங்கிகளில் வாங்கப்படுவது இல்லை. அனைவரும் இந்த முத்ரா திட்டத்தில் பயன்பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
முத்ரா கடனுதவி மூலம் தமது வாழ்க்கைத் தரம் உயர்ந்ததுடன் மற்றவர்களுக்கும் வேலைவாய்ப்பு வழங்கியிருப்பதாக மகளிர் சிறுதொழில் முனைவோர் ஒருவர் தெரிவித்தார்.
பேர் கோமதி. நான் Kanchipuram Bhagyam enterprises tissue manufacturing பண்ணுறோம். முத்ரா லோன் வாங்கியிருக்கோம். அதை வச்சு தான் நாங்கள் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கோம். சரௌண்டிங்கில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். காஞ்சிபுரம் ஃபுல்லாகவே டிஷ்யூ போட்டுட்ருக்கோம். எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அவங்க அவங்க லோன் கொடுத்ததுனால தான் நாங்கள் பிஸ்னஸ் கொஞ்சம் ரன் பண்ண முடிஞ்சது. ரா மெட்டீரியல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது. ரெண்டு லேடிஸ்க்கு வேலை கொடுத்துருக்கேன். ஒரு பெண்ணாக இருந்து இந்த சமுதாயத்தில் வந்து முன்னேற வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. மத்திய அரசுக்கும் நன்றி.
உலகக்கோப்பை டேபிள் டென்னிஸ் போட்டி இன்று சீனாவின் மக்காவில் தொடங்குகிறது. வரும் இருபதாம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் இந்தியா சார்பில் மணிகா பத்ரா, ஸ்ரீஜா அகுலா ஆகியோர் பங்கேற்கின்றனர். பூசான் ஒபன் டென்னிஸ் போட்டி தென்கொரியாவில் இன்று தொடங்குகிறது. இந்தியாவின் சார்பில் ராம்குமார் ராமநாதன் இதில் பங்கேற்கிறார். உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. புளோரிடாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் குழு பிரிவில் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது. ஆடவர் பிரிவில் தீரஜ் பொம்மதேவரா வெண்கலப் பதக்கம் வென்றார். பதினெட்டு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய தடகள சாம்பியன் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி சவுதி அரேபியா புறப்பட்டுச் சென்றது. இப்போட்டி நாளை தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெறவுள்ளது. பிரேகில் நடைபெற்ற பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகுமார், இஸ்ரேலின் கான்ஸ்டன்டைன் இணை பட்டம் வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை இருபத்தொன்று பதினேழு, இருபத்தொன்று பதினைந்து என்ற செட் கணக்கில் இங்கிலாந்தின் டேவிட், பிரான்சின் புரூனோ இணையை வென்றது. I P L cricket போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் மும்பை அணி பனிரண்டு ரன் வித்தியாசத்தில் தில்லி அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஹரியானா மாநிலத்தில் இன்று பல்வேறு திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். லேசர் ஒளிக்கற்றைகளை பயன்படுத்தி ஏவுகணைகள், ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தும் திறன் பெற்ற நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது.
வங்கி மற்றும் நிதி சார்ந்த தகவல்கள் நாட்டு மக்களுக்கு எளிதில் கிடைக்கும் வகையில் ரிசர்வ் வங்கி அதிகாரப்பூர்வ வாட்ஸ் அப் சேவையை தொடங்கியுள்ளது. அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ள கூடுதல் வரி விதிப்புகளை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று சீனா வலியுறுத்தியுள்ளது. உலகக்கோப்பை டேபிள் டென்னிஸ் போட்டி இன்று சீனாவின் மக்காவில் தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.